Hello friends, இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையான ஒரு காம்போ அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரேவி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் அந்த சீசனில் கிடைக்கும்போது நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி இங்கே மொறு மொறு பருப்பு வடையும் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மொறு மொறு பருப்பு வடை அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து வடை பருப்பு இல்லாமல் கடலைப்பருப்பில் செய்கிறாங்க. வடைப்பருப்பு போட்டு நம்ம இந்த மொறு மொறுன்னு எப்படி மசால் வடை செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து இங்கே உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக வெளியே வந்து பாருங்கள் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வடையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. Healthy and tasty ரெசிபீஸில் மார்கழி 14 பச்சை மொச்சை கிரேவியும் மொறு மொறுன்னு பருப்பு வடையும் பார்க்கலாம். அதுக்கு வடைப்பருப்பு இங்கே 300 கிராம்ஸ் எடுத்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு 1.5 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுக்கிற இருக்கட்டும். இங்கே கிரேவிக்கு வந்து பீர்க்கங்காய், கத்திரிக்காய், மொச்சை. இந்த மொச்சைக்காய் வந்து தெரியாதவங்களுக்காக நான் அப்படியே உரிக்காமல் இங்கே வந்து வச்சுருக்கிறவங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த சீசனில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். அதனால் கிடைக்கும் போதே நீங்கள் வாங்கி செய்யலாம். அதுக்கப்புறம் வாங்கி காய வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், உரித்து வச்சுக்கிறேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உரித்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு 7-8 பல் பூண்டு பொடியை நறுக்கி சேர்த்திக்கோங்க. இந்த பூண்டு சேர்த்தும் போது எப்போவுமே இந்த மொச்சை பயிறு அப்படின்னா கேஸ் பிடிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக வந்து வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போது தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3, பெருசாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சு வரக்காக நான் உப்பு சேர்த்திருக்கிறேன். குயிக்காக இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சக்கூடிய மொச்சை பயிறு பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான மொச்சை பயிறு வந்து இதில் சேர்த்திக்கலாம். ஏன்னா முதல் இதில் இது சேர்த்தி நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற காய் எல்லாமே சேர்த்தணும். அதுக்காக தான் முதல்ல இந்த பயிரை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். மொச்சையை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஒரு 50% வந்து வெந்ததுக்கப்புறம், பாதி வெந்ததுக்கப்புறம் மற்ற காய் சேர்த்தலாம். ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம், வேகட்டும். நல்லா 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம் பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வாசனையாக இருக்குது. அந்த மொச்சை பயிருக்குன்னே ஒரு வாசனை இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது பொங்கல் டைமு தாங்க எப்போவுமே கிடைக்கும்.
இப்போ வந்து பாதி அளவுக்கு வெந்தாச்சு. இப்போ மற்ற நம்ம எடுத்து வச்சக்கூடிய காய் எல்லாமே சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்தலாம். நான் வந்து பீர்க்கங்காய், நீங்கள் அவரைக்காய் வேணாலும் சேர்த்தலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி பீர்க்கங்காயும் 2 கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருந்து நான் காட்டாமல் விட்டுட்டேன் உங்ககிட்ட. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடவே கட் பண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சக்கூடிய கம கமன்னு அரைச்சிக்கக்கூடிய சாம்பார் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூளும் சேர்த்தி தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு எல்லாமே. இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மொச்சை பயிரெல்லாம் சேர்த்திக்கிறோம், உருளைக்கிழங்கு, அதனால் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்மளுக்கு வந்து தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து திரும்பவும் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன். லிட்டு போட்டு விட்டுடலாம். திரும்ப ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம வடை பருப்பை வந்து வடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதில் வந்து எதுவுமே சேர்த்தலை, வெறும் பருப்பு மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு வெங்காயம் வந்து 2 வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, கொத்தமல்லி இலைகள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் தாராளமாக நிறைய சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்து சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்தாமல் அரைச்சிருக்கிறோம், ஆனால் இதே வந்து அந்த வெங்காயத்தோடு பிசறும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் போல் மாவை எடுத்து நம்ம உருட்டி பார்த்தா கரெக்டாக உருண்டை பிடிக்க வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வடை தட்டி பார்க்கணும். தட்டி பார்க்கும்போது பிரியாமல் வருதான்னு பார்க்கலாம். பிரியாமல் வருது இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து வடை போடுறதுக்கு மாவு தயாராக இருக்குது. இப்போ வந்து மிதமான சூட்டில் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு மிதமான சூட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. அந்த எண்ணெயில் நம்ம ஒன்று ஒன்றா வடைகளை போட்டுடலாம். இப்போ இந்த கடாய் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 5 வடை போட்டிருக்கிறேன். ஓரளவுக்கு இந்த பெரிய சைஸாக இருந்தால் 5 போடலாம், குட்டி குட்டியாக இருந்தால் ஒரு 6 வடை போடலாம். இப்போ இந்த ஸ்டிக்கு வச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போடலாம். ஒரு 2 தடவை அந்த மாதிரி திருப்பி போடணும். ஒரு டைம் மட்டும் திருப்பி போடக்கூடாது. நான் நிறைய வீடியோஸில் சொல்லிக்கிறேன், 2 தடவை வந்து திருப்பி திருப்பி போட்டால் தான் ஒரே மாதிரி எல்லா பக்கம் ஈவனாக பொன்னிறமாக இருக்கும். அந்த வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருந்துச்சு, எடுத்தாச்சு. அடுத்த பேட்சும் வடையும் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
இந்த வடையும் நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. எல்லா வடையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து வடை வந்து குயிக்காக வந்து நல்லா டேஸ்டியாக மொறுமொறுப்பாக வந்து செய்யணுன்னா அந்த வடைப்பருப்பு வாங்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் வச்சுக்கலாம், லஞ்சுக்கு வந்து நம்ம காம்போவாக வச்சுக்கலாம் அந்த வடையை. இப்போ வந்து ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சம் போல் சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு தேங்காயை. இப்போ நல்லா வந்து இந்த கிரேவி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். எல்லா காய் நம்ம போட்ட காய் எல்லாமே வெந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் மசாலாவை சேர்த்திட்டு அந்த ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் விருப்பப்பட்டால் ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட் இருக்கும். தேங்காய் பால் வேணாலும் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வாசனையும் நல்லா கம கமன்னு இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் போல் மிளகுத்தூள் சேர்த்துனா நல்லா இருக்குங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்து ஒரே ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ வந்து மூடி வைக்க தேவையில்லை. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் குக் ஆகணும். ஒரு கொதி வந்து ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ மல்லி இலைகள் தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்லா டேஸ்டியாக கம கம வாசனையோட பச்சை மொச்சை கிரேவி வந்து ரெடி ஆயாச்சு. இங்கே வந்து மொறு மொறுன்னு பருப்பு வடையும் ரெடி ஆயாச்சு. இந்த ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம செஞ்ச கிரேவியை பரிமாறிக்கலாம். இந்த கிரேவி ரெசிபி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மொச்சை அப்படிங்கிறது வந்து சீசனில் கிடைக்கிறதுனால எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. கிரேவியாக, சுண்டலாக, காரக்குழம்பு எல்லாமே செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வடை பாருங்கள், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா கோல்டன் கலரில் இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இந்த ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸை பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.